Friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கடலை பருப்பு வச்சு ஒரு நம்ம ஸ்வீட் ஒன்று செய்யலாம், ஹயக்ரீவா ஸ்வீட். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அட் the same time ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா இப்போது ஒரு கப்பு கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவுக்கு ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சர்க்கரை வேணும்னாலும் சேம் அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் பார்த்திங்கன்னா திருவிய தேங்காய் வந்துட்டு ஒரு சின்ன கப்பு ஒரு சின்ன கப்பில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிரேட்டட் கோகோனட் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் பவுடர், இது ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நெய் கொஞ்சம் தேவைப்படும். இது வந்து இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் செய்முறை பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் கடாய் குக்கரில் வந்துட்டு இது ஒரு ரெண்டு மூணு முறை கழுவிட்டு அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வந்து நம்ம இப்போ வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப இப்போ இது பார்த்திங்கன்னா ரொம்ப குழ குழான்னு இது வந்துட்டு வெந்துடக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக வேகணும். அவ்வளோதான். ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு நம்ம இப்போ எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் வந்து மூணு விசில் விட்டு எடுத்திருக்கேன். பருப்பு வந்து ஊற வைக்கல, அப்படியே நான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம கையில் நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது அது நல்லா அது சாஃப்டாக இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கரண்டி வச்சு அது எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி வந்து நான் ஒரு இப்போ இந்த மாதிரி ஒரு கப்பில் நான் எடுத்துட்டேன். நான் ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் கிடச்சிருக்கு எனக்கு. இப்போ இது வந்து கரண்டி வச்சு நல்லா வந்து அதை அப்படியே கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் அப்படியே மசிச்சு விடலாம் அந்த பருப்பை. நீங்கள் ஸ்மாஷர் இருந்தால் அது கூட வச்சு நீங்கள் மசிச்சு விட்டுக்குங்க. அடுத்து வந்து கடாய் வச்சு அந்த நாட்டு சக்கரை வந்து நான் இப்போ சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி நான் யூஸ் பண்ணாமல் அந்த பருப்பு இருந்த தண்ணியை நான் வந்து இதில் விட்டுன்னு இருக்கேன் பாருங்கள். இதில் விட்டு நல்லா அது கரையிட்டோம். சக்கரை வந்து அந்த நாட்டு சக்கரை வந்து நல்லா கரைஞ்சி இந்த பதத்துக்கு வந்திருக்கு. இதுக்கு பாகு பதம்லாம் தேவை கிடையாது, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா எல்லாமே கம்ப்ளீட்டாக கரைஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் துருவி வச்சுருக்கேன், நல்லா துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் வந்து நான் சேர்த்துன்னு இருக்கேன். தேங்காய் துருவல் வந்து அந்த தேங்காய் பூ சேர்த்துக்கினேன் நான். ஒரு சின்ன கப்பில் ஒரு நல்லா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும், அதை வந்து நான் சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி கலரி கொடுத்துட்டு நம்ம மசிச்சு வச்ச அந்த பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அது வந்து கலக்கி விடலாம். நல்லா அது வந்து இறுகி இப்போ வந்து அது ஒரு கெட்டி பதத்துக்கு வரும். அந்த அளவுக்கு வந்து இப்போ பாருங்கள், அப்படியே நம்ம கலக்கும் போதே கரண்டியால் கொஞ்சம் அப்படியே மசிச்சு விட்டுனே கலக்கலாம். ரொம்ப கூழாட்டம் ஆகிடக்கூடாது, கொஞ்சம் வந்துட்டு அது இரு தெரியணும் பருப்பு. அதே சமயத்தில் வே இது வந்து நல்லா கொஞ்சம் ஒரு முக்கால் அளவுக்கு நம்ம வந்துட்டு மசிச்சு விட்டுடலாம். அதுலேயே பாருங்கள், நான் அப்படியே கலக்கும் போதே கரண்டி வச்சு அப்படியே அதை மசிச்சு விட்டுனே கலக்கின்னு இருக்கேன். அது இதனுடைய ஸ்டைலே அப்படி தான் இருக்கும். அப்படியே கலக்கி கலக்கி கரண்டியாலே நம்ம மசிச்சு விட்டு கலக்கிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. நல்லா வந்துட்டு இறுகி வரட்டும். இந்த பதத்துக்கு ஒரு அல்வா பதத்துக்கு வரணும். அது நல்லா அந்த சர்க்கரை பருப்பு தேங்காய் எல்லாம் சேர்ந்து இறுகி ஒரு அல்வா பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவை. நல்லா நம்ம போ இந்த இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க நெய் வந்துட்டு ஒரு ரெண்டு டீ ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் வந்து நான் சேர்த்துட்டு இருக்கேன். சேர்த்துட்டு மறுபடியும் இது வந்து கலக்கி விடலாம். கலக்கி ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் நீங்கள் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்மளுக்கு போதும். இது இன்னும் சூடு ஆற ஆற இது வந்து கெட்டி பதத்துக்கு வரும். நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். கேஸ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ன ஸ்டெப்புன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு சின்ன கடாயை வச்சு நான் மீதி இருக்கிற ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம இப்போ இதில் வந்து வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். கடைசியாக வந்துட்டு நம்ம கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் நம்ம இது மேலே தூவி விட்டுக்கலாம். அவ்வளோ தான் நம்ம நம்மளுடைய சூப்பர் டேஸ்டி அந்த ஹயக்ரீவா கடலை பருப்பு வச்சு நம்ம ஸ்வீட் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப ஈஸி, ரொம்ப சீப், நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம்.